Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் இன்றைக்கி ரெண்டு முக்கியமான பேருக்கு பிறந்த நாள். தமிழ் தலைவாஸ் பிளேயருக்கு அவங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிடுவோமே. எப்போதும் ரிவ்யூ ப்ரிவ்யூ அதுதானே பேசிகிட்டு இருக்கோம். ரைட், ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் இன்றைக்கி சாகர் ராத்திக்கு பிறந்த நாள். Happy birthday Sagar, जन्मदिन मुबारक हो. Don't worry, everything will be all right. You are a good player and best of luck for your future. Right, இவரை பற்றி கொஞ்சம் பேசுவோமா? என்ன எக்ஸப்ஷனல் ஸ்கில் லெவலுங்க இவருக்கு. ஆமாம், very good leader, calm, quiet, man of the crisis. பிரச்சனையாக கூப்பிட்டு சாகர அப்படி எப்படி என்ன நடந்தது பிரச்சனைன்னு கேட்பீங்க. போன வருஷம் போன சீசனில் பவன் ஷெராவத் 5 நிமிஷத்தில் இன்ஜுரி. அதுக்கப்புறம் திக்கு திறது காடு மாதிரி நின்றுட்டு இருக்கும்போது இவரை தான் கூப்பிட்டு கேப்டன்சி கொடுத்தாரு. ஹர்ஷன் குமார் கூட இல்லை, அந்த கோச்சு. அதுக்கப்புறம் என்னன்னு தெரியும், 17 கேம்ஸ் கண்டினியூஸாக விளையாடி கிட்டத்தட்ட பிளே ஆஃப் கிட்ட நம்மளை கொண்டு போய் விட்டுட்டு தான் ஒரு இன்ஜுரி ஆச்சு. ஆல்மோஸ்ட் அந்த கான்ஃபிடென்ஸு யார் யார் என்ன என்னன்னு நமக்கு தெரியறதுக்கு முக்கியமான காரணம் சாகர் ராத்தி தான். அதுக்கப்புறம் அஜிங்க்யா பவார் டேக் ஓவர் பண்ணி போனோம் பிளே ஆஃபுக்கு, அது இருக்கட்டும். பட் கமிட்மெண்ட் டு the கேம்னா இவர் தான். ஏன்னா கோவத்தை காட்டிக்கவே மாட்டார். Calm and composed, cool leader. And ப்ராக்டிஸில் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணாங்க நமக்கு தெரியாது. ஆனால் மேட்லேயே ஆகட்டும், ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் பேசும்போது அமைதியாக ஸ்ட்ரெயிட் டு the point, என்ன கேள்வி கேட்கல அதுக்கு பதில் சொல்லுவார் ஸ்ட்ரெயிட்டாகவே. அண்ட் அவருக்கு ஹாப்பி பர்த்டே விஷ் பண்ணிடலாம். அவங்களோட தமிழ் தலைவாசோட ட்விட்டர் பக்கத்தில் அதான் எக்ஸ் தளம், அதுலேயே விஷ் பண்ணியிருக்காங்க அவருக்கு. Humble, soft spoken, never shows his anger or frustration on the mat. அதை தான் சொல்கிறாங்க. கோவமோ தாபமோ எல்லாம் அமைதியாக வச்சுருப்பார். And good role model for you all youngsters. நீங்கள் அவரை ரோல் மாடலாகவே எடுத்துக்கலாம். How to carry yourself, உங்களை எப்படி பிரதிபலிக்கணும், உங்களை நீங்கள் எப்படி பிஹேவ் பண்ணிக்கணும். சக்ஸஸ் வந்தாலும் சரி, தோல்வி இருந்தாலும் சரி, ஆடாமல் அசையாமல் இருக்கணும். அதில் முக்கியமான பங்கு வகிக்கிறவர் Sagar. Is a very good player and very good sports person, very good role model. And இவர் ஒரு நல்ல பேர் வித் சாஹில் குலியா. இவர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போதெல்லாம் பார்ப்பீங்க, ரெண்டு பேரும் ஈக்குவலி சப்போர்ட் ஈச் அதர் மேட்டில். PKL 10 இப்போ கொஞ்சம் டல்லாக போயிட்டுருக்கு. பட் எல்லாத்துக்குமே ஏன்னா ups and downs இருக்கும் இல்லையா. 9 மேட்ச் தான் விளையாண்டார், 30 பாயிண்ட் எடுத்திருக்காரு. பட் போன சீசன் கலக்கிட்டார், 17 மேட்ச்சில் 53 பாயிண்ட்டு. இன்னொரு 6 மேட்ச் விளையாடி இருந்தாருன்னா அவரே 75-80க்கு போயிருந்திருக்கும். இவரோட பெஸ்ட்டு சீசன் பார்த்தீங்கன்னா PKL 8 தான், 82 பாயிண்ட்ஸுங்க 22 மேட்ச்சில். அதில் நம்ம லாஸ்ட்டாக தான் வந்தோம் தமிழ் தலைவாஸ். பட் இவரோட performance was noted. Second best raider அங்கே ரேங்க்கில் சொல்கிறேன். இவருக்கு மேலே சியானே தான் இருந்தார் அந்த இதில் PKL 8ல். அவரோட ஃபஸ்ட்டு சீசன் சியானது 89 பாயிண்ட். அடுத்தது சாகர். அண்ட் PKL 7ல் தான் இன்ட்ரடியூஸ் ஆனார். 22 பாயிண்ட் தான் எடுக்க முடிஞ்சது. 13 மேட்ச் தான் விளையாண்டார். அதுக்கு என்ன காரணம்னா அந்த சீசனில் உங்களுக்கு மஞ்சித் சில்லர், மோஹித் சில்லர் இவங்களாம் விளையாண்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் 37 37 பாயிண்ட் எடுத்தாங்க. அப்புறம் ரன்சிங் அவர் ஒரு 35 பாயிண்ட். நாலாவது டிஃபெண்டராக தான் இவரை யூஸ் பண்ணாங்கன்னா பாருங்கள், 13 மேட்ச் தான் விளையாண்டார், கம்மி தான் விளையாண்டார். இன் அண்ட் அவுட் இன் அண்ட் அவுட்டுன்னு, அதனால தான் கம்மி. மொத்தத்தில் Sagar fantastic player, fantastic leader, fantastic captain and அவருக்கு வாழ்த்து சொல்கிறோம். இன்றைக்கி பிறந்த நாள், நீங்களும் அவருக்கு வாழ்த்து சொல்லுங்கள். மேலும் மேலும் அவர் நிறையா சாதிக்கணும். And best wishes to you Sagar Rathee and keep rocking. இன்னொரு வேளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.